கள்ளக்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஏகாந்த சேவை. அரியலூர் மாவட்டம் கள்ளக்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ளது கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோவில். ஏழைகளின் திருப்பதி என்று அழைக்கப்படும் இந்த திருக்கோவிலின் திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிலையில் நிறைவு நாள் திருவிழாவான ஏகாந்த சேவை நேற்று இரவு தொடங்கி விடிய விடிய நடைபெற்றது. இந்நிலையில் சனிக்கிழமை விடியற்காலை மூன்று மணி அளவில் அலங்கரிக்கப்பட்ட கலியுக வரதராஜ பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி உள்ளிட்ட தெய்வங்கள் தசாவதார மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் திருக்கல்யாணம் மற்றும் தேரோட்டம் முடிந்து கலியுக வரதராஜ பெருமாள் மிகவும் சந்தோஷமான நிலையில், அதாவது ஏகாந்தமாக இருப்பார் என்றும் வேண்டும் வரங்களை தருவார் என்பதால் பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இதனை ஒட்டி மாவட்ட எஸ் பி செல்வராஜ் தலைமையில் ஏராளமான போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது.